எத்தனை பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள் வந்த போதிலும், எத்தனை இகழ்ச்சிகள், எத்தனை காரியங்கள் இருந்த போதிலும், என் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பதாக ஆராதனை செய்ய வந்த உங்கள் அனைவர் மேலும் என் தேவனாகிய கர்த்தர் மகிழ்ச்சியாக இருக்கிறார். நிச்சயம் இந்த ஆராதனை ஆசீர்வாதத்தோடு மகிழ்ச்சியோடு உங்களை வீடு திரும்ப செய்வார். நீங்கள் எல்லாரும் கவலையை மறந்து, பயத்தை மறந்து, எல்லாவற்றையும் மறந்து கர்த்தரை மகிழ்ச்சியோடு, வசனம் என்ன சொல்லுது? மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு நீ ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதி முன் வா. ஏன்னா அன்னாளின் விண்ணப்பத்தை கேட்ட அதே ஆண்டவர் இங்கு உலாவுறாரு. உன் எந்த விண்ணப்பமாக இருந்தாலும் அவர் கேட்பார், எந்த பிரச்சனையும் அவர் பார்த்துப்பார். கர்த்தரை நம்புகிற பிள்ளைகள் ஒரு காலமும் வெட்கப்பட்டு போக, கர்த்தர் கரம் தலை மேலே இருக்கும்போது ஒரே ஒரு நாள் கூட ஆண்டவர் நம்மை வெட்கப்பட விட மாட்டார். சேர்ந்து பாடலாமா? ஏந்திடுவார், என்னை தாங்கிடுவார், எதிரி வந்தா எத்திடுவார். கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயம் இல்லைங்க. பாடுங்க பாடுங்க. கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு அணைப்பாரே, அரவணைப்பாரே, உன்னை அள்ளி அள்ளி முத்தம் கொடுப்பாரே. அணைப்பாரே, அரவணைப்பாரே, உன்னை அள்ளி அள்ளி முத்தம் கொடுப்பாரே. கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயம் இல்லைங்க. கர்த்தர் கரம். பாய்ஸ்லாம் பாடுங்க, ஆண்கள் பாடுங்க, சத்தம் வரல. கடுகளவு பயம் இல்லை. தாலாட்டுவார், அவர் சீராட்டுவார், வாலாக்காமல் நம்மை தலையாக்குவார். தாலாட்டுவார், நம்மை சீராட்டுவார், நம்மை வாலாக்காமல் தலையாக்குவார். கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயம் இல்லைங்க. கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயம் இல்லைங்க. ஹல்லேலூயா. ஒரு தெலுங்கு பாடலை பாடலான்னு இருக்கிறேன். రాజా నీ సన్నిధిలో నేను ఉంటానయ్యా, మనసార ఆరాధించు బ్రతికేస్తానయ్యా. ஹல்லேலூயா. உண்மையான சந்தோஷம், உண்மையான மகிழ்ச்சி தேவனுடைய ஆலயத்தில் இருக்கிறது. உண்மையான சந்தோஷம், உண்மையான மகிழ்ச்சி தேவனுடைய ஆலயத்தில், தேவனுடைய சமூகத்தில் இருக்கிறது. ஹல்லேலூயா. நம்முடைய ஆலயத்தில் இந்த மகிழ்ச்சி இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. రాజా నీ సన్నిధిలోనే ఉంటానయ్యా, మనసార ఆరాధిస్తూ బ్రతికేస్తానయ్యా. ராஜாதி ராஜா நம்முடைய ஆண்டவர். அல்லேலூயா. இல்லையே? கர்த்தாதி கர்த்தா நம்முடைய ஆண்டவர். அல்லேலூயா. சர்வலோகத்துக்கும் அதிபதி நம்முடைய ஆண்டவர். சர்வ வல்லவர் நம்முடைய ஆண்டவர். சிங்காசனத்தில் வீற்றிருப்பவர் நம்முடைய ஆண்டவர். ஏழு பொன் குத்து விளக்கு மத்தியில் உலாவுகிற நம்ம ஆண்டவர். வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதபடி. அவ்வளவு பெரிய தேவன். மகிமையை தன் வஸ்திரமாய் அணிந்து உள்ளார். மகிமையை எப்படி வச்சிருக்காராம்? தன் வஸ்திரமாய் அணிந்துள்ளார். அவருடைய முகம் எப்படி இருக்குமா? சூரியனை போல பிரகாசம் உள்ளதா இருக்குமா? அவருடைய முகம் எப்படி இருக்குமா? சூரியனை போல பிரகாசமா இருக்குமா? நாம பார்க்கிற கடல் தனையான இந்த நட்சத்திரங்களை எல்லாம் பேர் விட்டு கூப்பிடுறாராம், பேரிட்டு அழைக்கிறாராம். அவர் நட்சத்திரங்களை பெயர் விட்டு அழைக்கிறார். ஹல்லேலூயா. ஆபிரகாம் தனியா இருக்கும் பொழுது கடலத்தனை மணல் தனையாய் ஆசீர்வதித்த அதே ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் பெரியவர். ஹல்லேலூயா. ஆண்டவர் பெரியவர் என்ற எண்ணம் இருக்கணும். ராஜாதி ராஜா. ஹல்லேலூயா. அவர் வாழ வைக்கும் வள்ளல், வாழ்க்கையை கெடுக்கிறவர் அல்ல, வாழ்க்கையை வாழ வைக்கிற வள்ளல், வாழ்வு கொடுக்கிற வள்ளல். நீங்கள் நினைக்கிற எந்த ராஜாவை காட்டிலும், நீங்கள் நினைக்கிற எந்த தலைவர்களை காட்டிலும் நம்முடைய ஆண்டவர் வாழ வைத்து அழகு பார்க்கிற நல்ல உள்ளம் கொண்டவர், மரித்தவனை உயிரோடு எழுப்புகிறவர். ஹல்லேலூயா. அந்த ராஜாவை பாடி ஆராதிக்கிற ஸ்தலம் தான் இந்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் அந்த மகிழ்ச்சி இருக்க வேண்டும். மகிழ்ச்சியை கெடுப்பது யார்? எல்லாரும் சொல்லலாம், மகிழ்ச்சியை கெடுப்பது யார்? பிசாசு. அவன் தந்திரமானவன். நிறைய காரியங்களை செஞ்சு நம்மளுடைய மகிழ்ச்சியை கெடுத்துருவான். ஆனால் நாம் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் நமக்கு பலன். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் என்னதான்? நம்ம பாட பாட கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருக்க இருக்க உள்ளுக்குள்ள ஒரு பலன் வரும். அது இட்லி தக்காளி சட்னி சாப்பிட்ட பலன் இல்லை, அது பரலோக அக்கினி, பரலோக மகிமை, பரலோக அபிஷேகம். அது தேவன் கரத்திலிருந்து வந்த அந்த மகிமை. பயந்து பயந்து இருந்த ஒரு நாள் பேதுருடைய வாழ்க்கையில கர்த்தர் தைரியத்தை கொடுத்ததினால் அவர் ராஜாக்களுக்கு முன்பதாக போய் ஜனங்களுக்கு முன்பதாக இயேசுவை பிரசங்கித்தார். மூணாயிரம் பேர், ஐந்தாயிரம் பேர் ஒரே பிரசங்கத்தில் என்ன பண்ணாங்கன்னா ரட்சிக்கப்பட்டார்கள். ஹல்லேலூயா. ராజా నీ సన్నిధిలోనే ఉంటానయ్యా, మనసార ఆరాధ వాల్యూమ్ వాల్యూమ్ కేతానే.
రాజా నీ సన్ని కైతట్టి కైతట్టి ఉంటానయ్యా, మనసార ఆరాధిస్తూ బ్రతికేస్తా. కొంచెం వాల్యూమే. నేనుంటాలేనయ్యా, నే బ్రతకాలేనయ్యా, నేనుంటాలేనయ్యా, నే బ్రతకాలేనయ్యా, నీవే లేకుండా నేనుంటాలేనయ్యా, నీ తోడే లేకుండా నే బ్రతకాలేనయ్యా. రాజా சொல்லுங்க. రాజా నీ సన్నిధిలోనే ఉంటానయ్యా, ఏ మనసారా ఆరాధిస్తూ బ్రతికేస్తానయ్యా. రాజా నీ సన్నిధిలోనే ఉంటానయ్యా, మనసార ఆరాధిస్తూ బ్రతికేస్తా. నీ సన్ని నీ సన్నిధానములో సంపూర్ణ సంతోషం, ఆరాధించుకునే విలువైన అవకాశం. నీ సన్నిధానములో సంపూర్ణ సంతోషం, ఆరాధించుకునే విలువైన అవకాశం. కోల్పోయి ఉన్నవన్నీ నాకు ఇచ్చుడగును, బాధాల నుండి బ్రతికించుడగును. కోల్పోయి ఉన్నవన్నీ నాకు ఇచ్చుడగును, బాధాల నుండి బ్రతికించుడగును. నీవే రాకపోతే నేనేమైపోదును, నీవే రాకపోతే నేనేమైపోదును. కైదట్టి నీ ఉంటాలేనయ్యా, నే బ్రతకాలేనయ్యా, నేనుండాలేనయ్యా, నే బ్రతకాలేనయ్యా, నీవే లేకుండా నీ ఉండాలేనయ్యా, నీ తోడే లేకుండా నే బ్రతకాలేనయ్యా, నీవే లేకుండా నేనుంటాలేనయ్యా, నీ తోడే లేకుండా నే బ్రతకాలేనయ్యా.